ஜிம் எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய பேருக்கு நடந்த ஒரு சோகமான விஷயம். ஸோ எனக்குமே நடந்த ஒரு சோகமான விஷயம் தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஸோ ஜிம்மில் பார்த்தோன்னா நிறைய பேர் பெரிய பாடி பில்டர்ஸ்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி அவங்க ஒர்க் அவுட் பண்ணும்போது அவங்க வந்து அதிகமாக வெயிட் வச்சு ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஸோ என்ன இவங்களே இவ்வளோ அதிகமாக வெயிட் வச்சு பண்ணுறாங்க, ஸோ இவங்க பண்ணுற ஒர்க் அவுட்டு தான் நம்மளும் பண்ணுறோம், இவங்க எடுக்கிற டயட் தான் நம்மளும் எடுக்கிறோம், ஸோ இவங்க அதிகமாக வெயிட் வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு அதே வெயிட்டில் நீங்களும் வச்சு ஒர்க் அவுட் பண்ணி உங்களுக்கு கிடைக்கிற ஒரு முக்கியமான விஷயம் மசில் க்ரோத் இல்லை, ஸோ இன்ஜுரி. ஸோ அந்த இன்ஜுரி வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து லெத்தார்ஜிக்காக வந்து விட்டுருவீங்க. அது பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு 3 மந்த்ஸ் அந்த இன்ஜுரி போகிறதுக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தோன்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஸோ நிறைய பேர் வந்து அவங்களோட ஒர்க் அவுட், அவங்களோட ஏஜ், அவங்களோட ஹைட்டு, அவங்களோட டயட்டு எல்லாமே வேறு. அதனால் அதை கம்பேர் பண்ணிவிட்டு நீங்களும் அவங்க போடுற ஒர்க் அவுட்லேயே நீங்கள் வந்து வெயிட் அதிகமாக வச்சு ஒர்க் அவுட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஜுரி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் பாடிக்கு உங்கள் ஹைட், உங்கள் வெயிட், நீங்கள் எடுக்கிற டயட்டை பொறுத்து உங்களுக்கு சில வெயிட் லிமிட்டுன்னு சொல்லி வந்து ஜிம் கோச் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே வெயிட்டில் வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ரொம்பவே அதிகமாக வெயிட் வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறதுனால உங்களோட தசைகள் வளரும், இன்க்ரீஸ் ஆயிரும், ஸ்பீடாக இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்லாம் எந்த ஒரு ரிசர்ச்லேயும் ப்ரூவ் ஆகலை. அதனால் கரெக்டான வெயிட்டில் ஒர்க் அவுட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான ரிசல்ட்டுன்றது கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். பெரிய பெரிய ஜிம் கோச் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து அதிகமாக வெயிட் வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நீங்களும் வந்து அதே வெயிட்டில் வந்து ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு ஸோ இன்ஜுரி அப்படின்ற பேரில் வந்து விட்டுறாதீங்க. நிறைய பேர் லெத்தாஜிக்காக இருப்பீங்க. ஸோ இன்ஜுரி வந்துருச்சு அப்படின்னா ஸோ சில இன்ஜுரி வந்து சீக்கிரமாக க்யூர் ஆயிரும். ஸோ சில இன்ஜுரி பார்த்தா வந்து ப்ரோலாங்டாக ரொம்ப நாள் வந்து நீடிக்கும், 3 மந்த்ஸ், 5 மந்த்ஸ். ஸோ எனக்குமே அது மாதிரி இன்ஜுரி வந்து நிறையவே நடந்திருக்கு. ஸோ ஜிம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து அஃபெக்ட் ஆகிருப்பீங்க. அதனால் வெயிட் அதிகமாக வச்சு ஒர்க் அவுட் பண்ணாதீங்க. முக்கியமான விஷயம் வார்ம் அப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஸோ வார்ம் அப் பண்ணாமல் ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஜுரின்றது கண்டிப்பாக ஆகும். ஸோ உங்கள் மசிலை ஃபஸ்ட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா இன்ஜுரியிலேருந்து தப்பிக்கலாம். அதிகமாக வெயிட் வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறதுனாலையும் improper so work out form, so தப்பான ஃபார்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுனாலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இன்ஜுரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்ஜுரியிலேருந்து தப்பிச்சிக்க முக்கியமாக இந்த நான் சொன்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.